உங்ககிட்டேருந்து நான் இப்போதைக்கு இந்த பொருளை வாங்குறேன், அடுத்த முறை நான் வாங்கணும்னா நீங்க என்னோட நாட்டில் உற்பத்தி செய்யணும். இதை கண்டிஷனா வச்சாரா, மிரட்டினாரா அப்படின்னு கேட்டா இல்ல. என்ன அந்த இடத்துல தேவையில்லாம குட்டையை குழப்பறதுக்கு கம்யூனிஸ்ட் வந்தா கூட ஐம்பது ரூபாய்க்கு தான் பண்ண போறீங்க, அதுக்கு மேல இல்லைங்கிறத புரிய வைக்கிறார். நம்பர் ஒன், நமக்கு நமக்கு மக்கள் தொகை தான் நம்மளுடைய மூலதனம். மக்கள் தொகை மூலதனம்ங்கிறதே புரிந்துக்காம தான் இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் இந்த ஸ்டெரிலைசேஷனுக்குள்ள போய் குடும்ப கட்டுப்பாடு பண்றது தான் நாட்டுக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டாங்க. புட்டின் வந்து மோடியோட பேசுவதும், மோடி இல்லைன்னும் போது அருண் கோவில் போகும்போது அவரோட பேசுவதும், இதெல்லாம் இயல்பாகவே அந்த நாடு, இந்த உலகம் வந்து இந்தியாவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருச்சு, புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருச்சுங்கிறதுனுடைய இதைத்தான் நீங்க இன்னைக்கு பாக்குறீங்க. கிட்டத்தட்ட அறுபது வருடமா நம்மளுடைய கடனுங்கிறது வந்து நாலு கோடி ரூபாய். இவங்க பதவிக்கு ஏற்க வரும்போது நாலு கோடி ரூபாய். அதை விமர்சித்தாங்க. நாலு கோடி ரூபாய்க்கு நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னு இவங்க விமர்சிச்சாங்க. அப்ப இவங்க கிட்ட ஏதோ ஒரு திட்டம் இருக்கு, நல்லது செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இப்படி கொஞ்சம் திரும்பி பார்த்தா மூணு வருஷத்துல எட்டரை கோடிக்கு கொண்டு வந்து விட்டாங்க. இந்த நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் நாலு லட்சத்தி பதினோராயிரம்ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய சொத்தினுடைய விகிதாச்சாரம். நம்மளுடைய நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்குன்னா, ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்துக்கு நம்ம கடன் இருக்குன்னு தியாகராஜன் ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த உடனே ஒரு வெள்ளை அறிக்கையை எடுத்துட்டு உங்ககிட்ட அறிவிக்கிறார். இன்னைக்கு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா அது டபுள் ஆயிரும். அப்ப இதை யார் அடைக்க போறா? மெட்ரோக்கு இருபத்தி ஓராயிரம் கோடிக்கு வந்து கடன் வாங்குறதுக்கு மத்திய அரசிடம் இருந்து ஒப்புதல் கொடுத்து இந்த மாநிலத்துக்கு கொடுக்கலாம்னு சொல்றாங்க. உங்களால ஐயாயிரத்தி ஐநூறு கோடி தான் வாங்க முடியும். ஏன் உங்களால மீதி பதினாறாயிரம் கோடி வாங்க முடியல? ஏன்னா உங்க ஜிடிபியை தாண்டி உங்களுடைய கடன் இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பிரதமர் narendra modi அவர்கள் குவைத்தில் வச்சு சொல்லியிருக்கிறாரு, இந்தியா உலகத்தையே வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்து செல்லும். இந்தியா இப்போ வந்து பொருளாதார வளர்ச்சியில அஞ்சாவது இடத்துலையும் செல்போன் உற்பத்தியில வந்து இரண்டாவது இடத்துலையும் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமிதமா பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆத்ம நிர்பார் வந்து சாதாரணமாக ஒரு சொல்லப்பட்ட திட்டம் இல்லை. சும்மா made in India made in இந்தியான்னு பேசுறது வந்து அது ஒரு லேபிள் மாதிரி தான். நான் கோயம்பேடுல வாங்கினேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அது வந்து ஒரு ஸ்டார்ட்டாக இருந்தது. எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டுலலாம் மேட் இன் இண்டியான்னு போடுங்க அப்படிங்கிறது. பட் அதை இவர் வந்து கொண்டு வர ஆரம்பிக்கும்போது, உங்ககிட்டேருந்து நான் இப்போதைக்கு இந்த பொருளை வாங்குறேன், அடுத்த முறை நான் வாங்கணும்னா நீங்கள் என்னோட நாட்டில் உற்பத்தி செய்யணும். இதை கண்டிஷனாக வச்சாரா, மிரட்டினாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அங்கேயே விட இங்கே லேபர் சார்ஜ் உங்களுக்கு கம்மி. அங்கே நூறுரூபாய்க்கு பண்ணுறீங்கன்னா இங்கே நாற்பது ரூபாய்க்கு பண்ணுவீங்க. என்ன அந்த இடத்துல தேவையில்லாமல் குட்டையை குழப்பறதுக்கு கம்யூனிஸ்ட் வந்தால் கூட ஐம்பது ரூபாய்க்கு தான் பண்ண போகிறீங்க, அதுக்கு மேலே இல்லைங்கிறத புரிய வைக்கிறார். இண்டஸ்ட்ரியல் ஜோன்ஸ் கொண்டு வராரு, காரிடார்ஸ் கொண்டு வராரு. அப்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. குறிப்பாக மக்களுக்கு தேவையான, இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க இந்திரா காந்தி காலத்துலலாம் எங்கள் தாத்தா சொல்லுவார், ரோட்டி கப்படா ஒரு மக்கான் அப்படின்லாம் சொல்லுவார். வீடு, சாப்பாடு, அப்படின்னு சொல்லிட்டு துணி அப்படின்னு சொல்லிட்டு அது அதை கொடுக்கறதே ஒரு பெரிய விஷயமா ஐம்பது ஆண்டு எழுபது ஆண்டு காலம். பட் இவர் வந்த உடனே ஃபஸ்ட்டு எங்கே கான்சென்ட்ரேட் பண்ணுறாருன்னா, எனக்கு A centre B centre C சென்டருங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லா சென்டர்லையும் இந்த அடிப்படை விஷயம் போகணும். முதல் ஐந்து வருடம் அதில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணார். அடுத்த ஐந்து வருடம் அப்போ ஆனால் கூடவே ஒரு பேரலாக எல்லா பக்கமும் வெளிநாடுகளுக்கு போகிறார், தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். அப்போ தான் ஒரு வெளிநாட்டுக்கு போகும்போது இந்த நாட்டிலிருந்து ஊழலெல்லாம் நாங்கள் வெளியில் எடுத்துட்டோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், என்னுடைய வீட்டில் பூதம் இருக்குது பேய் இருக்குன்னு சொல்லி நீங்கள் புரளியை கிளப்பி விட்டுறீங்க. ஏன்னா உங்க நீங்கள் கேட்ட ரேட்டுக்கு நான் அந்த வீடை விற்கலை. இப்போ நான் போய் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லணும், என் வீட்டில் இப்போ பூதம் இல்லை, நான் லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டேன், ரெண்டும் சொல்லணும். பூதம் இல்லை, அவன் பொய் சொல்லிட்டான், ஆனால் நான் லக்ஷ்மி பூஜையும் பண்ணிட்டேன். அப்படி அந்த ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி இவர் போய் அதை தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. ஏன்னா இவருக்குன்னு பாரம்பரியம் கிடையாது, இவர் வந்து எந்த கொள்ளு தாத்தாவுடைய தாத்தாவுடைய அப்பாவுடைய பையன் கிடையாது. அறிமுகப்படுத்திக்கிறாரு, இந்த நாட்டில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வருங்கிற சொல்கிறார். இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம், அடுத்த ஐந்து வருடம் இதுதான் நடந்தது. அப்போ தான் இவர் வந்து இந்த ஆத்ம நிர்பார் பற்றி பேசுகிறார். நான் தயாரிக்கிறேன், நீ எதுவாக இருந்தாலும் இங்கே கொண்டு வா, பண்ணிக்கலாம். அப்போது இங்கே வந்து இடம் கிடைக்குது, தொழிலாளர்கள் வந்து, ஏன்னா நம்ம நாட்டினுடைய மூலதனம் என்ன, நம்பர் ஒன் நமக்கு நமக்குடைய மக்கள் தொகை தான் நம்மளுடைய மூலதனம். மக்கள் தொகை மூலதனம்ங்கிறதே புரிந்துக்காம தான் இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் இந்த ஸ்டெரிலைசேஷனுக்குள்ளே போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறது தான் நாட்டுக்கு நல்லதுன்னு நினச்சிட்டாங்க. நிலம் இருக்குது, அந்த நிலத்துக்கு அளவாக நம்ம ஆள் இருக்கோம். டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன் சொல்லுவாங்க, ஒரு கிலோமீட்டரில் எத்தனை பேர் இருக்காங்க, அப்படியெல்லாம் பார்த்து புத்திசாலித்தனமாக செய்திருக்க வேண்டிய வேலையை முட்டாள்தனமாக அர்த்தமற்றத்தனமாக குடும்ப that is fame population தான் மிகப்பெரிய தொல்லை அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இவர் அப்படி எடுத்துக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் இப்போ சொல்லப்படுற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாமே ஆர்எஸ்எஸ் கூட சொல்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னென்னு, மூணு குழந்தைய பெற்றுக்கோங்க அதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரியான நம்மளுடைய அசட் எதுவோ அந்த அசட்டை கொண்டு வர்றாரு. நம்மக்கிட்ட இருந்த பலவீனம் என்ன, இந்த ஊழல். ஏன்னா அது ஒரு குடும்ப கட்டுக்குள்ளே ஒரு கட்சி இருந்ததுன்னா சம்பாதிக்கிறவன் சம்பாதிச்சுட்டு தான் இருப்பான். அவனை புறந்தள்ளினீங்கன்னா அவன் கதை விடுவான், ஏமாற்றுவான், பொய் சொல்லுவான், இந்த நாட்டில் சிறுபான்மையினர் நசுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அதுக்குள்ளே வராரு. இப்போ குவைத் வெளிநாடுகளுக்கு போகும்போது கிட்டத்தட்ட பதினேழு நாடுகளில் அதனுடைய உயரிய விருதை பெற்றிருக்காரு. சும்மா கொடுத்துருவாங்களா? இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் யாரையாவது கூப்பிடணும்னா அசாருதீன் எனக்கு தெரியும்னு நான் சொல்கிறேன். ஆ நல்லது ஜி, அசாருதீன் கூப்பிட்டு வரலாம், நமக்கும் எல்லாமே நாற்பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் மெம்பரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொருத்தர் வந்துட்டு இல்லை இல்லைங்க சுனில் கவாஸ்கர் வரேன்றாரு.
ஆ ஹாட் டாபிக் அஸ்வினை பற்றி பேசுவார். இப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கிறீங்க ஒரு ஒரு சாத ஒரு விஷயத்துக்கு. அப்போ இவரை வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க, இவருடைய வரலாற்றை பார்க்குறாங்க, இவருக்கு உயர் விது விருதை கொடுக்குறாங்க. ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து முட்டாள்தனமாக பேச மாட்டாங்க. ஜப்பானில் வந்து நிறைய பேர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவாங்க. ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு வழிமுறை இருக்கு. அவர் வந்து பாஸ் அப்படின்னு சொல்லும்போதோ அல்லது புட்டின் வந்து மோடியோட பேசுவதும், மோடி இல்லைன்னும் போது அருண் கோவில் போகும்போது அவரோட பேசுவதும், இதெல்லாம் இயல்பாகவே அந்த நாடு இந்த உலகம் வந்து இந்தியாவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருச்சு, புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருச்சுங்கிறதுனுடைய இதைத்தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்குறீங்க. ஒன்றும் வேண்டாம், ஒரு உதாரணமாக தான் சொன்னோம். ஒரு ஒரு பெரிய நாட்டினுடைய கூட்டமைப்பு வருது, மன்மோகன் சிங் ஐயா போகிறாரு, பத்தோட பதினொன்னா நிற்கிறாரு. அதில் நம்ம மெம்பர் இல்லை, ஆனால் இந்தியா அழைக்கப்படுகிறது. எப்போ? மன்மோகன் சிங் ஐயா காலத்தில். மோடி ஐயா காலத்துலேயும் நாம் அதில் மெம்பர் இல்லை, ஆனால் இவரை நடுவில் உட்கார வச்சுட்டு மற்றவங்கெல்லாம் நிற்கிறாங்க. ஸோ இந்த இந்த வித் அதாவது இது மன்மோகன் சிங் ஐயாவை கேவலப்படுத்துகிற விஷயம்னு இல்லை, நிறைய ஆரம்பங்கள்லாம் அவர் தான் செஞ்சார். பட் இவர் பண்ணது எல்லாமே பூர்ணத்துவமாக இருந்தது, அதனால தான் நம்புகிறாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. இன்னும் ஒரே ஒரு வரியில் சொல்லிடுறேன், இதில் கொஞ்சம் அரசியல் இருக்கு. நானூறு இடங்களில் நான் வெற்றி பெறுவேன்னு மோடி சொன்னதுக்கு அப்புறம் அதை நம்ப தொடங்கியவர்கள் ஆமாம் பண்ணிடுவாங்க, ஏன்னா இவர் ட்ராக் ரெக்கார்டு எல்லாருக்கும் தெரியும். இவங்க போய் நான் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லும்போது, அதாவது தமிழ்நாட்டில் கொடுப்பதை விட எட்டரை பங்கு அதிகம் மாதத்திற்கு கொடுக்குறேன்னு சொல்லும்போது, இதை நம்புவதற்கு ஆள் இல்லாதனால தான் இரநூத்தி தொண்ணூறு என்டிஏக்கு வருது, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு காங்கிரஸுக்கு வருது. ஆனால் நம்பிய முட்டாள்தனத்தினால தான் ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது ஆகுது. ஸோ இது எல்லாமே ஜெனுவினாக ஒன்று அட்டன் பண்ணும்போது வரக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு எந்த ஆச்சரியங்களும் இல்லை. இந்தியாவை நோக்கி இன்னும் நிறைய பேர் தொடங்க வருவாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நிலம் இருக்குது, நம்மகிட்ட நாம் காடுகளை பாதுகாக்கிறோம், அதே சமயத்தில் கிராமங்களை பாதுகாக்கிறோம். அதனால நல்லது தான் நடக்கும்.
அதே மாதிரி தமிழகத்துல வந்து annamalai வந்து முதல்வரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். தமிழகத்தை வந்து தமிழக அரசை திவாலை நோக்கி போய் கொண்டு இருக்கிறார், திவாலாக போகிறதா, இதை வந்து நீங்க வந்து விளக்க வேண்டும். ஏன்னா கடன் நீங்க வாங்குற கடன்லாம் நீங்க எதற்காக வாங்குறீங்களோ, எந்த நோக்கத்துக்காக வாங்குறீங்களோ அதுக்கான செலவு இல்லாம தினசரி செலவுலயே இதெல்லாம் முடிஞ்சிறதா வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விஷயமா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் கடன் வாங்குகிறீர்கள், எல்லாரும் தான் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது வருடமா நம்மளுடைய கடனுங்கிறது வந்து நாலு கோடி ரூபாய். இவங்க பதவிக்கு ஏற்க வரும்போது நாலு கோடி ரூபாய். அதை விமர்சித்தாங்க. நாலு கோடி ரூபாய்க்கு நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு இவங்க விமர்சிச்சாங்க. அப்போ இவங்க கிட்ட ஏதோ ஒரு திட்டம் இருக்கு, நல்லது செய்ய போறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இப்படி கொஞ்சம் திரும்பி பார்த்தா மூணு வருஷத்துல எட்டரை கோடிக்கு கொண்டு வந்து விட்டாங்க.
இப்போ இந்த இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தனிநபர் வருமானம் நாலு நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் இருக்கும், தனிநபர் கடன் நாலு லட்சத்தி பதினோராயிரம் இருக்கும்னா நீங்கள் உடனே ஒரு ஆயிரம் ரூபாய் கூடுதலாக இருக்குது அல்லது குறைவாக இருக்குன்னு தமிழன் விஜய் மாதிரி நீங்கள் ஆயிரம் ரூபாயை முதலமைச்சருக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு என் பங்கு அனுப்பிட்டேன் நீங்களும் அனுப்புங்கன்னு பேசக்கூடாது. இந்த நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் நாலு லட்சத்தி பதினோராயிரம்ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய சொத்தினுடைய விகிதாச்சாரம். அப்போ பணக்காரன்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தை விட இப்போ ஜெகத் ரட்சகன் ஐயாவுடைய சொத்து வந்து என் சொத்தை விட எவ்வளோ பங்கு அதிகமாக இருக்க முடியும்? ஒரு பத்தாயிரம் மடங்கு அதிகமாக இருக்கும், இல்லை இருபதாயிரம் மடங்கு அதிகமாக இருக்கும், தெரியாது. அவரதையும் உள்ளே கொண்டு வந்துட்டு என்னையும் உள்ளே கொண்டு வந்துட்டு சராசரி நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம்ங்கிற புள்ளி விபரத்தை பேசக்கூடாது. அப்போது நம்மளுடைய நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்குன்னா ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்துக்கு நம்ம கடன் இருக்குன்னு தியாகராஜன் ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த உடனே ஒரு வெள்ளை அறிக்கையை எடுத்துட்டு உங்ககிட்ட அறிவிக்கிறார். இன்னைக்கு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா அது டபுள் ஆயிருக்கு. அப்போ இதை யார் அடைக்க போறா? நம்பர் ஒன், எப்போதுமே ஒன்று சொல்லுவாங்க, ஒரு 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 வியாபாரத்தை நடத்துவதற்காக நீங்கள் கடன் வாங்காதீங்க, அது முட்டாள்தனம். வியாபாரத்தை உயர்த்துவதற்கு வாங்குங்க, வா வியாபாரத்தை விரிவாக்குவதற்கு நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அது மாதிரி ஏதாவது நடந்துதான்னு நம்ம கேட்குறோம். ஐயா ஏதாவது நடந்துருச்சா? நீங்களும் நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, ஏதாவது நடந்துருச்சான்னு கேட்குறோம். இப்போ நாம் கேட்குறோம்ன உடனே இவங்க திமுகவில் இருக்கிறவங்க கட்டமைக்கிற மாதிரி நாமளும் ஒரு வேளை கட்டமைக்கிறோமோன்னு மக்கள் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். மெட்ரோக்கு இருபத்தி ஓராயிரம் கோடிக்கு வந்து கடன் வாங்கிறதுக்கு மத்திய அரசிடம் இருந்து ஒப்புதல் கொடுத்து இந்த மாநிலத்துக்கு கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. உங்களால் ஐயாயிரத்து ஐநூறு கோடி தான் வாங்க முடிஞ்சது. ஏன் உங்களால் மீதி பதினாறாயிரம் கோடி வாங்க முடியல? ஏன்னா உங்கள் ஜிடிபியை தாண்டி உங்களுடைய கடன் இருக்குது. இவ்வளோதானே, சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் நாட்டை திவால் நிலைமைக்கு கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறத நாம் சொல்கிறோம். முதல் முதல்ல தியாகராஜன் ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த உடனே என்ன சொன்னார்? நான் ஃபிஸ்கல் டெபிசிட்டோடைய வீச்சை குறைச்சேன் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு என்ன சொல்ல போறாருங்கிற கேள்வி நமக்கு முன்னாடி வருது. ஸோ நீங்கள் எதை நோக்கி கடன் வாங்குறீங்க? சும்மா சம்பளம் கொடுக்கறதுக்காகவும் உங்கள் அப்பா வந்து மத்திய அரசுல டிஏ ஏற்றினா உடனே நீங்கள் மாநில அரசுல ஒரு டிஏ ஏற்றுவீங்களே, அந்த வேலையை செய்யறதுக்காகத்தான் நீங்கள் கடன் வாங்குறீங்களா? நிலை உயர்த்துவதற்காக நீங்கள் வாங்குறீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்னெடுத்து வைக்கிறோம். சரி, நாளைக்கு நீ வந்துட்டா என்னத்தை பெருசாக சாதிச்சிட போற அப்படின்னு திரும்ப ஸ்டாலின் ஐயா கூட யாரையாவது மதிச்சு, அவர் யாரையும் மதிக்கிறது இல்லை. எடப்பாடி வந்து காமெடி பண்ணுறாருங்கிறாரு, ராமதாஸை பார்த்து வேலை இல்லாதவங்கிறாரு, annamalai யை பார்த்து ஏதாவது சொன்னால் பிரச்சனை ஆகிடுமோங்கிறதுனால கொஞ்சம் சொல்லாமல் வாய் மூட்டு உட்காந்துருக்காரு. இது வெட்ட வெளிச்சம். அப்போ நாளைக்கு பிஜேபி வந்தால் இதே விஷயத்தை எப்படி சரி செய்யும்? இவ்வளோதானே கேள்வி.
பிஜேபி வந்தால் என்ன சரி செய்யணும்? உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னோட அபிப்பிராயத்தில் annamalai இதை ஏற்றுக்கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை. அதை இந்த விமா இந்த விவாதத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட நான் தவறு பண்ணால் திருத்தலாம். இப்போ டான்ஜெட்கோவுடைய கடன் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி, ஆறு ஒன்றரை லட்சம் கோடி அல்லது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடின்னு இருக்குது. இதுக்கு நீங்கள் வட்டி கட்டிட்டு இருக்கீங்க. எவ்வளோ நாளைக்கு கட்டுவீங்க? இப்போ எங்கள் ஊர்லெல்லாம் மொய் விருந்துன்னு ஒன்று நடத்துவாங்க. அட ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா, கல்யாணம் நடக்குது திடீர்னு எனக்கு செலவாகுதுன்னா மொய் விருந்து நடத்துவாங்க. எல்லாரும் வந்து பணம் கொடுப்பாங்க. அதை வச்சு நான் என் கல்யாணத்தை நடத்திடுவேன். நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், நூறு மொய் விருந்துக்கு போவேன். இப்போ நான் வாங்கின மொய் விருந்தில் எனக்கு வந்தது எவ்வளோ, ஒரு மூணு லட்சம். பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் போகும்போது என்ன பண்ணுவேன், பத்தாயிரம் இருபதாயிரம்னு போடுவேன். அப்போது ஒவ்வொருத்தரும் இப்படி செய்ய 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 பலருடைய இந்த விஷயம் சால்வ் ஆகும். அல்லது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு புரியணும்னா சீட்டு போடுறது எடுக்கிறதுங்கிற அந்த கதை. அப்போது நான் வந்து ஒரு பாண்டை ரிலீஸ் பண்ணுறேன், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பாண்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிகாரம் இல்லை. அப்போ நான் மோடி ஐயாவை போய் கேட்குறேன், ஐயா நான் இந்த மாதிரி பண்ணி ஆகணும், இது பிரச்சனையாகுது, இது என்னால் பண்ண முடியல. மோடி ஐயாவுக்கு இது நல்லா புரியும். ஏன் புரியும்னா, உங்கள் கேஸ் மானியம்ங்கிறது காங்கிரஸ் கொடுத்துட்டு இருந்த வரைக்கும், அதாவது இரநூறுபா இருந்தது, அவங்க போகும்போது நானூற்றி அறுபது ரூபாய்க்கு கொண்டு போய் விட்டு போனாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கடன் வாங்கி கடன் வாங்கி இந்த செலவுகளை குறைக்காம வாங்குவதையும் சேமிக்க முடியாம உங்ககிட்ட வந்து நானூற்றி எண்பது ரூபாயை மட்டும் வாங்கிட்டு என்னவோ ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி காட்டிட்டு போயிட்டாங்க. அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு வந்தது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், பேரல் விலை இறங்கினாலும், ஒரு உக்ரைன் வார் நடக்கும்போது ரஷ்யாவுடைய பங்கு மூலமாக நமக்கு சிலது வருதுன்னு சொன்னாலும் விலையை குறைக்கவே இல்லை. கடந்த ரெண்டு வருஷமாக பெட்ரோல் விலை டீசல் விலையை குறைக்கல, கூட்டவும் இல்லை. கடந்த ரெண்டு வருஷமாக கூட்டவும் இல்லை, அதுக்கு முன்னாடி கூட்டினாங்க. எப்படி முப்பது அறுபது ஆச்சோ அப்படி அறுபது வந்து முப்பது அறுபத்தி ஆறு ஆச்சோ அறுபத்தாறு வந்து எண்பத்தி அஞ்சோ தொண்ணூறோ நூறோ நூறுக்கோ வந்தது. ஸோ இப்படி திட்டமிட்டீங்கன்னா டான்ஜெட்கோவுடைய கடனை நான் வந்து ஒரு பாண்டாக கொடுக்குறேன், என்ன என்ன நம்பி நீங்கள் அதை கொடுங்க, உங்களை வச்சு நான் அந்த கடனை அடைச்சிட்றேன். இப்போ உங்களுக்கு வந்து இதனால் சில பெனிஃபிட்ஸ் கொடுக்குறேன். அதாவது யதார்த்தமாக ரேஷன் கடையில் வந்து உங்களுக்கு இது இது வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும், உங்கள் குடும்பத்துக்கு இல்லாமல் உங்கள் சார்ந்தவங்களுக்கு பத்து பேருக்கு இது கிடைக்கும், இந்த மாதிரி வசதி பண்ணி கொடுக்குறேன், அல்லது வேறு விஷயத்தில் வசதி பண்ணி கொடுக்குறேன். ஆனால் பத்து வருஷத்தில் நான் திருப்பி கொடுத்துட்றேன். எப்படி திருப்பி கொடுப்பேன்? இப்போ வெறும் வட்டியாக கட்டிகிட்டு இருக்கேன் பாருங்க, அதை சேமித்தாலே எனக்கு இதை நான் திருப்பி கொடுத்துட்டு போயிடுவேன். இதுக்கு பேர் தான் நிர்வாகம். நீங்கள் ரகுராம் ராஜன் வந்து மத்திய அரசை குறை சொன்னாருன்னு உடனே அவர் ஆளை பிடிச்சி தேடி கொண்டு வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற ஐந்து அரும்பெரும் பொருளாதார நிபுணர்களே அவரும் ஒருவர்னு நீங்கள் கொண்டு வந்து வச்சிங்க. நீங்களும் அஞ்சு வருஷமாக அவரை வச்சுக்கிட்டு இருந்தீங்க, அவரை கூட நாலு பேர் இருந்தாங்க. கடன் வாங்குவதற்கு நான் வந்து உதவியாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சில கமிஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் இனிமேலுன்ட்டு கடன் வாங்குற நிலைமையில இல்லை. இப்போ நான் பேச ஆரம்பிச்சுட்டேன், ஐயா என்டிஏ ரொம்ப மோசமான ஆட்சி, ரொம்ப ஊழல், இது தேரலை. ஏன்னா நீங்கள் இந்த பயனும் எனக்கு கொடுக்க போகிறதில்ல, நான் தான் நீங்கள் தான் கடன் வாங்கி முடிச்சிட்டீங்க, நான் வாங்க வேண்டிய கமிஷனை நான் வாங்கிட்டேன் இல்லையா? இப்போ அடுத்தது என் வீட்டில் குடும்பம் இருக்குல்ல, இப்போ நான் வந்து என்டிஏக்கு சப்போர்ட், அது யூபிஏக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அப்போஸ் பண்ணுற மாதிரி நான் பேசுகிறேன். இது நடக்குது. அவரே சொல்கிறாரு, உங்களுக்கு ஊழல் நடந்தது, எதுவுமே ஒழுங்காக நடக்கலை சொல்கிறாரு. ஏன் இப்போ சொல்கிறாரு? நான் சொன்ன காரணங்கள் தப்பாக இருக்கலாம், அவர் உண்மையிலே நல்ல மனிதராக இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் நான் எனக்கு தோணுனதை சொல்கிறேன். அப்போது கடனில் இருந்து நான் எப்படி வரணும், உற்பத்தியை நான் எப்படி அதிகப்படுத்தணும், இதுதானே ஒரு விஷயம் பார்க்கணும். ஒரு நிலங்க, ஒரு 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 சாதாரண உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு நிலம் இருக்குது, அதை நான் விற்கணும். ஒருத்தன் ஐடியா கொடுக்குறான், டப்புன்னு தூக்கி கொண்டு வந்து ஒரு செங்கலை வச்சுட்டு மஞ்சள் போட்டு அங்கே ஒரு மாலையை போட்டு அங்கே ஒரு கோயில் இருக்கிற மாதிரி டவால்னு உருவாக்கின உடனே வாங்கிடுறாங்க. இது ஏமாத்து வேலை. ஆனால் அதற்கு பதிலாக அந்த நிலத்தின் மூலமாக என்னென்ன நல்லது நடக்கும், இங்கே வாங்குறதுனால என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணாதானே முடியும். எதுவுமே பண்ணாமல் மத்திய அரசை குற்றச்சாட்டிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா, பிஜேபி இதே ஆட்சிக்கு வந்ததுன்னா இதே நிதி நிலைமையை இன்னும் அற்புதமாக கையாளும். அதுக்கு சிம்பிளாக ஒரு வரியில உதாரணம் சொல்லிடுறேன். உங்களை விட அற்புதமாக அதிமுக பண்ணிட்டு இருந்தது. அதிமுகவாலேயே நல்லா பண்ண முடியும்னா பிஜேபியால் தெளிவாக பண்ண முடியும். இதுதான் என்னோட பதில்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து வருவது மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.